Hello friends, welcome to Dhrona Academy. Very good evening to all. இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு உண்டான ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச் நம்ம வந்து போடுறதான் ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஸோ ஸ்டடி பண்ண வந்து கொடுக்க சொல்லியிருந்தோம். பட் ஆனால் அதுக்குள்ளே வந்து இந்த போராட்டம், ஸோ இந்த மதுரையில் வந்து நாளைக்கு நடக்கிற இந்த போராட்டம் வந்து ஸ்டாப் ஆகிடுச்சு. ஓகேவா? ஸோ அதுக்காக அந்த போராட்டம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனால் ஸோ போராட்டம் வந்து தடைப்பட்டதுனால ஸோ நம்முடைய ப்ரிப்ரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ கமெண்ட்லேயுமே நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சார் பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருந்தீங்க. ஓகேவா? ஸோ அதுக்குண்டான ஸ்டடி பிளான் இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு லைவில், ஓகேவா? இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய லைவில் நான் தெளிவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்டடி பிளானை பற்றி, ஓகேவா? இந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் இருக்குப்பா நமக்கு. ஓகேவா? ஸோ என்னுடைய பிளானில் வந்து பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ் டேஸில் மொத்தமாக ஒரு இருபது ஷெடியூலை வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். ஓகேவா? அது இருபது ஷெடியூல். இந்த இருபது ஷெடியூல் எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதில் அஞ்சு ரிவிஷன் உட்பட மொத்தமாக வந்து பார்த்தோன்னா சிலபஸை கவர் பண்ணுற மாதிரி தான். நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து ஓலைச்சுவடியிலேருந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது செயற்கை நுண்ணறிவு, அதாவது எக்ஸாமில் ஒரு கொஷின் கேட்டால் அப்படின்னா அதுக்கு அந்த டைம்லேயே நம்ம தகுந்தாற் போல் ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஏன்னா இப்போ நம்ம அந்த அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டடி பண்ணி போட்டாகணும். ஓகேவா? இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதை மட்டும் படி அதை மட்டும் படின்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஓகேவா? அதை மட்டும் படிக்கணும் இதை மட்டும் படிக்கணும் அப்படின்னா அந்த எக்ஸாம் மட்டும் தான் எழுத முடியும், வேலைக்கு போக முடியாது. எக்ஸாம் மட்டும் தான் எழுத முடியும். இதுக்கப்புறம் மட்டுன்ற வார்த்தை வந்தாலே குறிச்சு வச்சுக்கோங்க. இதை மட்டும் படிக்கணுமா சார்னு கேட்டீங்க அப்படின்னா எக்ஸாம் மட்டும் தான் எழுத முடியும், வேலைக்கு போக முடியாது. வேலைக்கு போனோம் அப்படின்னா இதுக்கப்புறம் எல்லாத்தையும் படிக்கணும், நல்லாவே படிக்கணும். ஓகேவா? ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மொத்தமாக நீங்கள் சொல்கிற மாதிரி ஓலைச்சுவடி முதற்கொண்டு எல்லா கட்டுகளுமே நம்ம வந்து ஸ்டடி பிளான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? இன்றைக்கி நைட் அந்த ஸ்டடி பிளானை பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ இந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸுக்கு உண்டான ஸ்டடி பிளான். ஓகேவா? இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு நான் வந்து அந்த லைவ் வருவோம். அந்த லைவில் வந்து ஸ்டடி பிளானை ஃபுல்லாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நாளைக்கு நாளைக்கு காலையில் ஒன்பது மணிக்கு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவான். ஓகேவா? நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டியது நாளைக்கே வந்து பண்ணிக்கலாம். அதையுமே நான் வந்து தெளிவாக சொல்லிடுறேன். பேமெண்ட் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நான் நாளைக்கு நான் தெளிவாக கொடுக்குறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு பேட்சில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா கம்மிங் வெட்னஸ்டே ஸ்டார்ட் ஆகிடும். பேட்ச் வந்து கம்மிங் வெட்னஸ்டே வந்து ஸ்டார்ட் ஆகிடும். சரிங்களா? ஸோ அதை சொல்ல தான் இந்த வீடியோ பதிவு. ஏன் அப்படின்னா இந்த ப்ரொட்டஸ்ட்டுக்காக நம்ம வந்து தள்ளி வச்சுருந்தோம். இல்லைனா வந்து பார்த்தா நம்ம சண்டேவே பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி தான் பிளானு. ஆனால் அந்த ப்ரொட்டஸ்ட் வரவே சரி ஓகே ஃபஸ்ட்டு இதை நம்ம முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம நெக்ஸ்ட் விஷயத்தை பார்க்கலாம்னு சொல்லி நம்ம யோசிச்சோம். பட் ஆனால் இது முடிகிற மாதிரி தெரியல. ஸோ நம்மளோட ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரொட்டஸ்ட் எப்போ வந்தால் நம்ம வந்து கலந்துக்க போகிறோம், அது பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? ஸோ அப்போது குரூப் டூ ப்ரிலிம்ஸுக்கு உண்டான பேட்ச் அதை பற்றி நான் ஸ்டடி பண்ண வந்து இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு லைவில் வந்து நான் சொல்ல போகிறேன். அந்த நீங்கள் பேட்சில் ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்டூடெண்ட், ஓகேவா, அந்த லைவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு ஓகே சார் ஸ்டடி பண்ண செட் ஆகுது அப்படின்னா நீங்கள் பேட்ச் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஸோ அதை ஃபாலோ பண்ணி நம்ம யூடியூப்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் கொடுக்க போகிறோம். ஸோ நம்ம யூடியூப் ஸ்டூடெண்ட் அதை ஃபாலோ பண்ணி ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அந்த ஸ்டடி பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் எப்படி சார் முடிக்க முடியும்னு கேட்டிங்க அப்படின்னா நல்லா கவனிச்சோம், நம்மளுக்கு எவ்வளோ காலம் கொடுத்துருக்காங்களோ அந்த காலத்துக்குள்ளே என்ன பண்ண முடியும் அதை நம்ம பண்ணணும். ஓகேவா? ஸோ இந்த காலத்துக்குள்ளே நம்ம இதை பண்ணாதான் ஜெயிக்க முடியும் அப்படின்னும் போது இது காலத்தின் கட்டாயம். ஓகேவா? அதாவது டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தோன்னா ஐநூறு நாள் டைம் கொடுத்துட்டு அதில் நான் வந்து நான் பேட்ச் போடலை. ஓகேவா? நான் அறுபத்தஞ்சு நாள் பேட்ச் போடலை. ஸோ அவங்க கொடுத்தது நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த எழுபது நாட்கள் தான். அதுலேயும் போராட்டத்தில் வந்து நம்ம அஞ்சு நாள் வந்து பார்த்தீங்கன்னா கழிச்சிடணும். ஓகேவா? இந்த அறுபத்தஞ்சு நாட்களை வந்து சரியான முறையில் நம்ம செயல்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு போஸ்டிங் அடிக்க முடியும். ஸோ இது யாருக்கானது எல்லாத்தையுமே வந்து நான் ஸ்டடி பிளான் கொடுக்கும்போது சொல்கிறேன். அந்த ஸ்டடி பிளான் உங்களுக்கு செட் ஆகுது அப்படின்னா அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேட்சில் ஜாயின் பண்ணிக்கலாம். நைட்டு ஒன்பது மணிக்கு ரெடியாக இருங்க. ஒரு பக்காவான ஸ்டடி பிளானை நான் வரேன். சரிங்களா? மொத்தம் இருபது ஷெடியூல் இருக்கும். அதில் கண்டிப்பாக அஞ்சு ரிவிஷனை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? Okay friends, thank you.